ஹை ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, இந்த ஒரு சமயத்தில் நம்ம ஆனந்தியும் மகேஷும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கால் லைக் போட்டுக்கோங்க. முக்கியம், நம்ம சேனலில் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் முறையாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஆனந்தியும் நம்ம மகேஷும் வந்து பார்த்தோன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவங்க லவ் பண்ணி அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சு இருந்திருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம மகேஷை வந்து பார்த்தோன்னா வேணாம், நம்ம ஆனந்தி சண்டை போட்டு பல பிரச்சனைகளை வந்து பார்த்தோன்னா உருவாகிறாங்க. ஏன்னா அன்பும் ஆனந்தியும் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு நம்ம மகேஷ் கோவப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தோன்னாக்கா மகேஷுக்கும் இப்போ வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஆனந்தி நம்மளுக்கு இல்லை, இப்போ ம அன்பு தான் வந்து பார்த்தோன்னா அவங்க கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவரும் வந்து யோசித்து அமைதியாக விலகி இருப்பாங்க. ஆனாலும் வந்து பார்த்தோன்னா இப்போ அன்புமே வந்து பார்த்தோன்னா ஆனந்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு தான் நம்ம மகேஷ்கே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஏன்னா நம்ம மகேஷ் வந்து என்ன நினச்சிருப்பாரு, சரி நமக்கு தான் கிடைக்கல, நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டாச்சும் இருப்பா அப்படின்ற மாதிரி அன்பு வந்து கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து அவள் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நினச்சாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் வந்து பார்த்தோன்னா நினச்சது எதுவுமே நடக்கிறது கிடையாது. அந்த இடத்துல நம்ம ஆனந்தி வந்து இப்போ மகேஷ் அதாவது அன்புவை வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அன்பு வந்து பார்த்தோன்னா துளசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் வந்து பார்த்தோன்னா என் வயிற்றுல வளர்கிற குழந்தை யாரோ அவனை தான் வந்து பார்த்தா கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்து வேறு வழி இல்லாமல் அவங்க கூட தான் வாழ்ந்து ஆகணும் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆனந்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மகேஷ் சும்மா இல்லாமல் இவங்களுக்கு கல்யாணத்தை வந்து பார்த்தோன்னா நாமளே பண்ணி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா அந்த ரிங்கை பார்த்துருப்பாங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு பேர் இருந்திருக்கு, இன்னொரு பேர் எங்கே, ஆனந்தி பேர் எங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் ஆனந்தி பேரா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் இருக்காது, அந்த துளசி கிட்ட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுன்றாங்க. ஏன் துளசி கிட்ட இருக்குது, ஆனந்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசவும், இல்லை ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பண்ணிக்க போகிறது கிடையாது, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறது எங்கள் அண்ணனை வந்து துளசி தான் அப்படின்னு சொல்லிட்டு யாழினி சொல்கிறாங்க. இதை கேட்டது நம்ம மகேஷ்க்கு ஒரு பக்கம் பயங்கரமான ஷாக் ஆகுது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா உண்மையை வந்து அப்போ தான் தெரிய வருதுன்னு கூட வந்து சொல்லலாம். இது இந்த கர்ப்பத்துக்கு காரணமே வந்து பார்த்தோன்னா மகேஷ் தான் அப்படின்ற உண்மை எப்படியோ வந்து பார்த்தோன்னா நம்ம ஆனந்தி காதுக்கு வந்து வருது. ஆனந்தி என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ வந்து நம்ம மகேஷ் கையில் வந்து சொல்கிறாங்க, அப்போ வந்து என் லைஃப்பை அழிச்சது நீங்கள் தானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க அந்த இடத்துலையுமே வந்து ஒரு கலவர பூமியாக வந்து மாறுது. இப்போ நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னாக்கா சொல்லவும் நம்ம மகேஷ் ஏற்றுக்காம இப்போ அன்பு உன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னு நீ என்ன வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்படி பண்ணுறியா ஆனந்தி அப்படின்னு வந்து சொல்லிட்டு பேச உடனே வந்து பார்த்தோன்னாக்கா இல்லை ஆதாரப்பூர்வமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி அங்கே பார்த்தோன்னா ஒரு கலவரமே உருவாகிருக்கு. அந்த கலவரத்துலையுமே வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ நம்ம மகேஷ் வந்து ஆனந்தி ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.